Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் டென்னு தான் பார்க்க போகிறோம். டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், directive principles of state policy அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து நம்ம கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். கொஷின்ஸ் எதுலேருந்து எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்த் புத்தகத்தில் இருந்தும் அண்ட் நம்மளுடைய பாலிட்டி கவர்மெண்ட் நோட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் இருந்தும் நம்ம எடுத்திருக்கோம். வினாக்கள் இருபத்தைந்து, மதிப்பெண்கள் இருபத்தைந்து, நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஷின்ஸ் போடுங்க, எவ்வளோ மார்க் வருது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் சீரீஸோட பிடிஎஃப் வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், nine five one four one four double two nine five. So தமிழோடைய test series பிடிஎஃப்பும் வந்து நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. முதலாவது கேள்வி, அரசமைப்பின் நான்காவது பாகத்தில் பிரிவு டேஷ் முதல் டேஷ் வரை அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ முப்பத்து ஆறு முதல் ஐம்பத்து ஒன்று வரை. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் என்ன பண்ணுறாங்க, ஐரிஷ் அரசியலமைப்பிலிருந்து நம்ம இந்திய அரசியலமைப்புக்கு எடு எடுக்கப்படுது. ஸோ அந்த ஐரிஷ் அரசியலமைப்பு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பானிஷ்லேருந்து எடுக்கப்பட்டிருப்பாங்க. நாம் என்னென்னு பா எங்கேருந்து காப்பி பண்ணியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா ஐரிஷ் அரசியலமைப்புலேருந்து, அயர்லாந்துலேருந்து காப்பி பண்ணியிருப்போம். ஓகேவா? அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, அரசியலமைப்பின் மனசாட்சி என டிபிஎஸ்பியை விவரித்தவர் யார்? Answer option C Granville Austin. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா இது நாவல் பண்புகளை கொண்டது. டிபிஎஸ்பியை இது நாவல் பண்புகளை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சொல்லியிருப்பார். ஓகேவா? அம்பேத்கர் சொல்கிறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேரில் கற்பனை கற்பனை பண்ணி பார்க்க இருக்கும் அப்படிங்கிறதுனால இது வந்து நாவல் பண்புல பண்புகளை கொண்டதாக சொல்கிறாரு அம்பேத்கர். ஓகேவா? அடுத்த கொஷின் பாருங்கள். மூன்றாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதன் முக் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மக்கள் நல அரசு. இது பார்த்தீங்கன்னா பத்தாவது புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. சமுதாய நலனை மக்களுக்கு தருவதே இதன் நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்ததான் நான்காவது கேள்வி, அரசு நெறிமுறை கோட்பாட்டினை பின்வரும் பின்வரும் நாடுகளில் எது முதன் முதலில் தங்கள் அரசியல் அமைப்பில் சேர்த்து கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஸ்பெயின். ஓகேவா? முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஸ்பானிஷில் இருந்து நம்ம ஐரிஷ் வந்து எடு எடுத்திருப்பாங்க. ஐரிஷ்லேருந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், நம்ம காப்பி பண்ணியிருப்போம்னு சொல்லியிருப்போம் இல்லையா. ஸோ அதுதான் வந்து இந்த டேட்டா. ஓகேவா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, டிபிஎஸ்பியை ஆஸ்டின் என்பவர் இந்திய அரசியல் அமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என கூறினார். இரண்டாவது கூற்று, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் நாட்டிற்கான வழிகாட்டியாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று தவறு இரண்டு சரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா புதுமையான சிறப்பம்சம் சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் சொல்லியிருக்க மாட்டார்.
அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அம்பேத்கர் தான் புதுமையான சிறப்பம்சம்னு சொல்லிட்டு நம்மளுடைய டிபிஎஸ்பியை சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அடுத்ததா ஆறாவது கேள்வி, அரசு தேசிய வாழ்வின் அமைவனங்கள் அனைத்திலும் சமுதாய, பொருளியல், அரசியல் நீதி நிறைந்து நிலவுவதான ஒரு சமுதாய முறை அமைவினை பயனுற எதிர் எதி எய்தி பாதுகாத்து மக்களின் நலப்பாட்டை வளர்த்திட அரிதின் முயலுதல் வேண்டும் என கூறும் அர இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு முப்பத்தி எட்டு. ஏழாவது கேள்வி, மக்கள் நலனை மேம்படுத்துவதற்கான ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என எந்த அரசியல் அமைப்பு பிரிவு கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு முப்பத்து எட்டு. ஓகேவா? அடுத்த கொஷின் எட்டாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பின் ஷரத்து முப்பத்தி ஒன்பது ஏ எதன் கீழ் வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி அரசு கொள்கையை வழி செலுத்தும் நெறிகள். இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது ஏ என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா சமநீதி மற்றும் இலவச சட்ட உதவி அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. ஓகேவா? முதல்ல கிடையாது இந்த முப்பத்தி ஒன்பது ஏ பார்த்தீங்கன்னா முதல்ல கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொண்டு வந்தாங்க. ஏ எப்போ எதுலாம் சாரி எந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் மூலமாக இது சேர்க்கப்பட்டது. ஓகேவா? அடுத்த கொஷின் ஒன்பதாவது கேள்வி, அரசின் நெறிமுறை கொள்கைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு விதிகள் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி மூன்று டேஷ் கொள்கைகளை வெளிப்படுத்துகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் பி சமதர்ம கொள்கைகளை வெளிப்படுத்துது. இது பார்த்தீங்கன்னா நம்ம டிபிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சமதர்ம, ஓகேவா, சமதர்ம, இரண்டாவது காந்தியவாத, மூன்றாவது பார்த்தீங்கன்னா தாராள அறிவு சார்ந்த அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சமதர்ம அப்படிங்கிற கொள்கையில் வெளிப்படுத்துறது தான் இந்த ஷரத்துகள் இருக்குது. ஓகேவா? அடுத்ததாக பத்தாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் உள்ள பட்டியல் சாதிகள், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் பிற பலவீனமான பிரிவுகளின் கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை ஊக்குவிக்கும் பிரிவை அடையாளம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு நாற்பத்தி ஆறு. பதினோராவது கேள்வி, எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு ஐம்பத்து ஒன்று. பன்னிரெண்டாவது கேள்வி, அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகள் என்பது அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகளாகும் என கூறியவர் யார்? Answer option A L M Singhvi. ரொம்ப முக்கியமான கொஷின் இது, வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் தான், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பதிமூன்றாவது கேள்வி, வழிகாட்டு நெறிமுறைகளும் மற்றும் அடிப்படை உரிமைகளும் அரசியலமைப்பின் மனசாட்சியாக உள்ளது என விவரித்தவர் யார்?
Answer option B Granville Austin. பதினான்காவது கேள்வி, குடிசை தொழில்களை ஒரு தனிநபர் அல்லது கூட்டுறவு நிறுவனங்களை கிராமப்புறங்களில் செயல்படுத்துவது மற்றும் மேம்படுத்துவது மற்றும் தொழிலாளர்களின் வாழ்வூதியம் தொடர்பாக கூறும் பிரிவு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு நாற்பத்தி மூன்று தான் வந்து தொழிலாளர்களுடைய வாழ்வூதியம் தொடர்பாக வந்து சொல்லுது. ஓகேவா? அடுத்ததாக பதினைந்தாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த பிரிவு அரசானது மக்கள் நலனை மேம்படுத்த சமூக ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்று கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு முப்பத்தி எட்டு. என்ன பார்த்தீங்கன்னா மக்கள் நலனை மேம்படுத்த என்ன பண்ணணும், அரசு பாடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிவு முப்பத்தி எட்டு சொல்லுது. அடுத்ததா பதினாறாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த பிரிவு கிராம பஞ்சாயத்துகளின் அமைப்பு பற்றி விவரிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி பிரிவு நாற்பது. இது பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்துகளை ஒழுங்கமைச்சு அவை சுயராஜ்யத்தினுடைய அலகுகளாக செயல்படுறதுக்கு செயல்படுறதுக்கு தேவையான அதிகாரங்களை வழங்கணும், அதுக்கு அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பிரிவு நாற்பது சொல்லுது. ஓகேவா? கிராம பஞ்சாயத்தை பற்றி சொல்கிறது பிரிவு நாற்பது. அடுத்ததா பதினேழாவது கேள்வி, வேலை மற்றும் மகப்பேறு நிவாரணத்திற்காக நியாயமான மற்றும் மனிதாபிமான நிலைமைகள் நிலைமைகளை ஏற்பாடுகளை அரசு செய்ய வேண்டும் என கூறும் பிரிவு எது? அதாவது மகப்பேறு நிவாரணம் இருக்கு இல்லையா, உதவித்தொகை அதெல்லாம், ஸோ அதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய அதை வந்து நியாயமான நிலைமைகளுக்கான ஏற்பாடுகளை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிரிவு சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு நாற்பத்தி இரண்டு. இது மகப்பேறு உரிமை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேர வேண்டிய உதவித்தொகை தொடர்பாக எல்லாமே வந்து இது சொல்லுது. அடுத்ததாக வேலை தொடர்பாகவும் இது தொட சொல்லுது. ஓகேவா? அடுத்ததாக பதினெட்டாவது கேள்வி, தொழில்துறை நிர்வாகத்தில் தொழிலாளர்களுடைய பங்கேற்பு தொடர்பாக விவரிக்கும் அரசியலமைப்பு பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு நாற்பத்தி மூன்று ஏ. இது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு நாற்பத்தி மூன்று ஏ எந்த ஒரு தொழில்துறையிலும் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களுடைய நிர் நிர்வாகத்தில் தொழிலாளர்களுடைய பங்களிப்பும் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பங்களிப்பு இருக்கணும் மற்றும் அதனுடைய அவங்களுடைய பாதுகாப்பு பாதுகாப்பு தொடர்பாக வந்து சட்டத்தின் மூலமாகவோ அல்லது வேறு வழியிலோ அரசு என்ன பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பிரிவு நாற்பத்தி மூன்று ஏ சொல்லுது. அடுத்ததாக பத்தொன்பதாவது கேள்வி, ஊட்டச்சத்து நிலை மற்றும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது மற்றும் பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவது அரசின் கடமை என கூறும் பிரிவு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு நாற்பத்தி ஏழு. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ நோக்கங்களுக்காக தவிர, அதாவது இதர போதை தரும் பானங்கள் மற்றும் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் மருந்துகள் போன்றவற்றை வந்து மக்கள் வாங்க வாங்குறதை என்ன பண்ணணும், அரசு தடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் பிரிவு நாற்பத்து ஏழு. ஓகேவா? நாற்பத்தி ஏழு. அடுத்ததான் இருபதாவது கேள்வி, சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துதல் மற்றும் காடுகள் விலங்குகளை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் அரசு முயல வேண்டும் என கூறும் பிரிவு எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, பிரிவு நாற்பத்தி எட்டு ஏ. இருபத்தி ஓராவது கேள்வி, சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பு குறித்து கூறும் பிரிவு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பிரிவு ஐம்பத்து ஒன்று. அடுத்ததா இருபத்தி இரண்டாவது கேள்வி, டிபிஎஸ்பி இதுவரை எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, நான்கு முறை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பார்த்தீங்கன்னா forty second amendment act nineteen seventy six. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின் கீழே திருத்திருப்பாங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் கீழே திருத்திருப்பாங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இரண்டு மூலம் திருத்திருப்பாங்க. அடுத்ததான் நான்காவது தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினொன்னின் கீழே திருத்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த சட்ட திருத்தங்களை பற்றி இது என்னென்ன வந்து சொல்லுது அப்படிங்கிறத, ஸோ எதற்காக திருத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி இருபத்தி மூன்றாவது கேள்வி, பகுதி நான்கில் உள்ள விதிகளை எந்த ஒரு அமைச்சகம் அல்லது அமைச்சர்களும் புறக்கணிக்க மாட்டார்கள் என கூறியவர் யார்? Answer option C, Alladi Krishnaswami Iyer. ஓகேவா? இவர் தான் வந்து சொல்லியிருப்பார், பகுதி நான்கில் இருக்க விதிகளை யாருமே வந்து என்ன பண்ண மாட்டாங்க, புறக்கணிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அடுத்ததாக இருபத்தி நான்காவது கேள்வி, பிரிவு நாற்பத்தி மூன்று எந்த கொள்கையின் கீழ் வருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, காந்தியவாத. நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். இது வந்து பார்த்திங்கன்னா மூன்று பெரும் பிரிவுகளாக டிபிஎஸ்பி திருத்தம் சாரி டிபிஎஸ்பி பிரிச்சிருக்காங்க. ஒன்று சமத்துவ, இன்னொன்று காந்தியவாத, இன்னொன்று பார்த்திங்கன்னா தாராளமயமான மற்றும் அறிவு சார்ந்த அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? இது பிரிவு நாற்பத்தி மூன்று என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய தொழில்களில் முதலீடு செய்யாமல் சிறிய தொழில்களில் முதலீடு செய் செஞ்சால் மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, பயன் பெறுவாங்க அப்படிங்கிறத பற்றி பிரிவு நாற்பத்தி மூன்று சொல்லுது, குடிசை தொழில்களை பற்றி. அடுத்ததாக பிரிவு சாரி இருபத்தைந்தாவது கேள்வி, பிரிவு நாற்பத்தி மூணு ஒன்பது எந்த கொள்கையின் கீழ் வருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, அறிவு சார்ந்த மற்றும் தாராளமயமான நெறிகள். இது பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் நாற்பத்தி ஒன்பது எதை பற்றி சொல்லுது அப்படின்னா ப்ரொடெக்ஷன் ஆஃப் மானுமெண்ட்ஸ் பிளேசஸ். ஓகேவா? நினைவு சின்னங்களையும் நினைவு அதாவது ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. ஓகேவா? அட் அவ்வளோதான், இருபத்தைந்து வினாக்கள் முடிஞ்சுது. இருபத்தைந்துக்கு எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம டிபிஎஸ்பியை பற்றி இன்னும் விரிவாக நம்ம கிளாஸ் முடிஞ்சால் பார்க்கலாம். Thank you all. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.